அநேகமாக இந்நேரம் இந்தியாவில் அசைவம் சாப்பிட்ற அத்தனை பேருக்கும் கேன்சர் வந்திருக்கணும், அப்படி தப்பாக சொல்கிறாங்க. broiler கோழி இருக்குல்ல, broiler கோழி, அந்த broiler கோழியை சாப்பிட்டா கேன்சர் கன்ஃபார்மாக வருன்றாங்க. இவங்க இந்த broiler கோழி மேலே ஒரு அட்டாக் ஒன்று அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பாம்பு போட்டு பார்க்குறாங்க, ஆனால் இந்த broiler கோழியை மட்டும் ஒழிக்கவே முடியலை. இவங்க என்னமோ கோழி சாப்பிட்டா மட்டும்தான் கேன்சர் வருன்றாங்க. கோழின்னு இல்லை, சைவம் சாப்பிட்றவன் அசைவம் சாப்பிட்றவன்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டுலையும் எவன் எவன் என்னத்தை சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்ற அத்தனை பேருக்கு ஏதோ ஒரு வியாதி கன்ஃபார்ம் கண்டிப்பாக உண்டு. ஏதோ சைவம் சாப்பிட்றவன் பூரா செஞ்சுரி அடிப்பான்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் தான் வாங்கி முக்கிறாங்களே, பீஸா பர்கரு லொட்டு லொசுக்கன்ட்டு அத்தனையிலையுமே இருக்க உடம்புக்கு எது எது ஏற்றுக்காதோ அத்தனை கண்டென்ட்டும் இந்த பயங்கரமாக கலர்ஃபுல்லாக ஆடு போட்டு இந்த லைட்டெல்லாம் போட்டு ஷோரூம்லாம் வச்சு விற்கிறான்ல, அவன் அத்தனையும் உன்னைய டெட் பாடியாக தான் நினச்சி விற்றுக்கிட்டு இருக்கான். எப்படி ஒரு நாளைக்கு நீ தின்னுட்டு செத்து போயிடுவேன் கன்ஃபார்ம். அப்புறம் இப்போ கொடுக்க போகிற மெசேஜ் விற்பனையாளர்கள் கவனத்திற்கு, வாடிக்கையாளர்கள் விவரத்திற்கு, வேறு எதுவும் கிடையாது. broiler கோழி இந்தியாவில் வந்தது நைன்டீன் செவன்டி செஞ்சுரியில். ஆனால் உண்மையிலே உருவாக்கப்பட்டது சுதந்திரத்துக்கு முன்னாடி நைன்டீன் தேர்ட்டிலேயே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஒரிஜினல் ப்ரீடு கிடையாது. அது வந்து இன்னும் ஒரு எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கூட்டத்திலேருந்து ஒரு கோழியையும் இன்னொரு கூட்டத்திலேருந்து இன்னொரு கோழியையும் எடுத்து ஒன்று சேர்த்து புதுசாக ஒரு கூட்டத்தை உருவாக்கின கோழி வகை தான் broiler கோழி. நைன்டீன் செவன்ட்டீஸில் உள்ளே வந்தது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல அது உக்கரத்துக்கு போயிடுச்சு, வியாபாரத்தோடைய உக்கரத்துக்கு. அப்போ வேணால் அது வந்து கலப்பின கோழியாக சொல்லலாம். ஆனால் இப்போல்லாம் broiler கோழின்றது குடும்ப கோழி தான். குடும்ப கோழின்னா அந்த ஆய்வகத்தில் யூஸ் பண்ணுவாங்க இல்லை, அங்கேருந்து தான் அது அதோட பர்த் பிளேஸ் வந்து ஆய்வகம் தான். அதாவது ரெண்டு இதையும் இந்த பியூர் லைனர்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கோழி உருவாகிறதுக்கு அந்த முட்டை வர்றதுக்கு, அந்த முட்டை வந்தோடனே அந்த முட்டையை ஹேட்சரிக்கு அனுப்பிச்சிருவாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். முட்டை அதை நார்மலாக ஒரு கோழி வந்து நாட்டுக்கோழி வந்து ஆறு மாதம் ஆகும் நல்லா வளர்ந்து எடையாக இருந்து சத்தாக அதை திங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டாடுறதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஆனால் அந்த broiler கோழியை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு மாதம், மேக்சிமம் ரொம்ப மேக்சிமம் ரெண்டு மாதம். ஆனால் அதிகபட்சம் இப்போல்லாம் நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு மண்டலம் கூட கிடையாது. நீ சபரிமலைக்கு இப்போ மாலையை போட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே கோழி ரெடியாக இருக்கு இங்கே. அந்த அளவு maximum forty two days broiler கோழியை வளர்த்துடலாம். இதில் இருக்க ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து வர ஸ்ப்ரெட்ஸு, அதாவது கோழி broiler கோழியை சாப்பிட்டா மலட்டுத்தன்மை வரும், ஆண்மை குறையும், இன்னும் அதாவது ஏகப்பட்ட அந்த வாஸ்குலர் அந்த இதய நோய்கள்லாம் ஏகப்பட்டது வரும் அப்படின்றாங்க. கோழி நல்லதாக கெட்டதா, broiler கோழி நல்லதான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கெட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ஏன் கெட்டது அப்படின்னா, ஓடி ஆடி விளையாடுற ஒரு ஆளை வந்து ஆரோக்கியமானவள்னு சொல்லுவீங்களா? ஒரே இடத்துல படுத்து கிடந்தே பெருக்கிற ஆளை வந்து ஆரோக்கியமான ஆள்னு சொல்லுவீங்களா, அதுதான் broiler கோழி. படுத்தே கிடக்கு. அதால் வந்து அது ஏன்னா அவங்க அந்த சூழலில் அப்படி வளர்த்துட்டாங்க. சில கோழியாலாம் எந்திரிச்சு நடக்க கூட முடியாது. அப்புறம் அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய இந்த ஊட்டச்சத்துக்கள், அதாவது இந்த இது ஹார்மோன்ஸ் அது கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் சில பல விஷயங்கள், அதாவது ஸ்டெராய்டு அதெல்லாம் கொடுக்குறாங்கன்றாங்க. ஸ்டெராய்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது தீவனத்தோடு கலந்துடலாம் மோஸ்ட்லி. ஆனால் இந்த ஹார்மோன்ஸுன்றது வந்து ரொம்ப ரேரு. அதையெல்லாம் போட்ட மனுஷனுக்கு போகிறதுக்கே வசதி இல்லாமல் உட்காந்துருக்கான். ஒரு கிலோ கோழி முந்நூறுரூவா, எங்கேருந்து போயிட்டு இதையெல்லாம் கொண்டாந்து ஸ்டெராய்டெல்லாம் போட்டு இது அந்த இது அது பேர் என்ன இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் போட்டு ஏற்றுறது. ஆனால் அதுக்கு ஒரு வழக்கம் சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்து முடியுமாங்க? லட்சம் கோழி பண்ணையில் இருக்குது, லட்சம் கோழியை போய் தேடி பிடிச்சி ஒவ்வொரு ஊசியாக போட முடியுமா? போடுறாங்களா? தடுப்பூசி போடுறாங்க. இல்லை, தடுப்பூசி போடுறவங்களுக்கு இதை போட தெரியாதா? போடலாம். பட் ஆனால் ஆப்வியஸ்லி அது வந்து ரொம்ப காஸ்ட்லி. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி லாபம் பார்க்குற அளவுக்கும் பெருசாக அந்த கோழியிலெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு கோழியை வளர்க்குறதுக்கே அதுக்கப்புறம் இருபத்தாயிரம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற ரேஞ்சுக்கு வளர்க்கணும். இருபத்தாயிரம் முப்பதாயிரம் டெய்லி காலைல ஒன்று சாயந்தரம் ஒன்று. அப்படி அந்த கோழி எவ்வளோ நாளைக்கு வளரும்? ஏன்னா ஒரு கோழி அதிகபட்ச ஆயுள் காலமே ரெண்டு மாதம்தான், ரெண்டே மாதம்தான். ஹார்மோன்ஸ்லாம் போட்டு வளர்கிறதுக்கு அது என்ன மேஜிக்காக மந்திரம் சொல்லணும்னு உடனே பெருசாகிறதுக்கு? ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்போ புதுசாக அந்த இதெல்லாம் ஜென்ரலி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா broiler கோழி உடம்புக்கு கேடு, கண்டிப்பாக கேடு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் உள்ளது ஒரு விதத்தில் நேரடியாக மனுஷனை அஃபெக்ட் பண்ணல, உயிர் போகிற அளவுக்கு அஃபெக்ட் பண்ணலைன்னாலும் உள்ளுக்குள்ளே இருக்க உறுப்பு போகிற அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஏன் அப்படின்னா நல்லா ஆடி ஓடுற நல்லா இருக்கிற கோழியை நாட்டுக்கோழியை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா அதிகபட்சம் மாதம் வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்லாம். ஆனால் நம்மளாம் இப்படிலாம் டெய்லி சிக்கன் சாப்பிட்றோம், பிரியாணி சாப்பிட்றோம், பீஸ் இல்லைன்னா வேற வருத்தப்படுறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அதுலேயும் கோழியை வாங்கி வேக வச்சு அவிச்சு அப்படி சாப்பிட்டா அது வேறு. ஆனால் நம்மளாம் ஹாஃப் பாயிலில் தான் சாப்பிட்றோமே, அது அப்படியே ஜூஸாக புளியணும். அந்த அளவுக்கு நமக்கு நாக்கு ருசி கண்டு போச்சு. அதை பற்றி எதுவும் இல்லை. இங்கே இருக்கிற எவனுக்கும் எதுவும் தெரியாமல் கிடையாது. எதை வாங்கி சாப்பிட்டா எதை இருப்போம் நல்லா இருப்போம் அப்படின்றது நல்லா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யாரும் அதை வந்து கவலைப்படுறது கிடையாது. வேணும்னா ஆஸ்பத்திரி போயிட்டு எதையாச்சும் பண்ணி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. மற்றபடி கொள்கிற பிஸ்னஸ், மனுஷனை கொள்கிற பிஸ்னஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கிற பிஸ்னஸ் தான் இப்போ ஊருக்குள்ளே நிறையாவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் நம்மளும் என்ன பண்ணுறோம், அதை தெரிஞ்சே தான் சாப்பிட்றோம், தெரிஞ்சே தான் சாப்பிட்றோம். அதனால் இது ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் கலப்புறதுனால பறவை காய்ச்சல் அது இதுன்னு ஏகப்பட்டது கலப்புறாங்க இல்லைங்களா. இந்த ஏகப்பட்டது கலப்புறதுனால ஊருக்குள்ளே எங்கேயும் வியாபாரம்லாம் நொடிஞ்சு போயிடாது. ஏதோ அந்த நேரத்துக்கு மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகுமே தவிர அது முழுசாக அதை வந்து ஒழிச்சிடலாம். அப்படி பார்த்தா உண்மையிலேயே பல நமக்கு சம்மந்தமே இல்லாத சாப்பாடெலாம் ஊருக்குள்ளே, நமக்கு சம்மந்தம் இல்லாத சாப்பாடு தான் ஊருக்குள்ளே இருக்குது. சம்மந்தம் நமக்கு நல்ல கொடுக்குற சாப்பாடு, நமக்கு இதுக்கு முன்னாடி வாழ்ந்து நல்லா தின்னாங்க பற்றியெல்லாம், அதை பற்றிலாம் அதெல்லாம் சாப்பிட்டா அசிங்கம்னு நம்மளை நினைக்க வச்சுட்டாங்க. என்றைக்கு அதை அசிங்கம்னு நினச்சோமோ அன்றைக்கே நம்மளாம் நம்ம சாவுக்கு நாள் குறிச்சிட்டோம்னு அர்த்தம். சரியா? அதனால் இதெல்லாம் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எதை எதை திங்கணுமோ நல்லா தின்னுபிட்டு சீக்கிரம் சாகும்.